வகம் பதிப்பகம். என் பேர் கலீல். நம்ம வந்து ஒரு 3 வருஷமா வகம் காமிக்ஸ்ன்ட்டு வெளியிட்டுட்டு வரோம். இது வரைக்கும் ஒரு 40 சித்திரக்கதைகள் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஒரு சரித்திர நாவலும் வெளியிட்டு இருக்கோம். இந்த நாவலுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ். இன்னும் கொஞ்சம் கதைகள் தான் இருக்குது. ஒரு ஹிஸ்டாரிக்கல் நாவல்லே கொஞ்சம் வித்தியாசமா படங்கள்லாம் போட்டு, எல்லாமே ஓவியங்கள்லாம் நம்மளே ஓனா வரைஞ்சி கலர் அடிச்சு எல்லாம் போட்டிருக்கோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ். ஏறக்குறைய அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. அதே மாதிரி காமிக்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா எப்பவுமே எங்களுடைய பிராண்டட் குவாலிட்டி தான். குவாலிட்டிக்காகவே நிறைய பேர் ரெகுலராக வாங்குறாங்க. திருப்பூருக்கு நாங்கள் வர்றது இதுதான் முதல் தடவை. இந்த தடவை முதல் தடவையா திருப்பூருக்கு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் ஏதாவது கேட்குறீங்களா?
முதன்முறை இந்த புத்தக திருவிழா வந்திருக்கீங்க. இந்த திருவிழா எப்படி இருக்கு?
பரவாயில்ல வைங்களேன். ஓரளவுக்கு திருப்பூர் மக்கள் கொஞ்சம் சேலம், கோயம்புத்தூர் மாதிரி இல்லைனாலும் ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது வைங்களேன். அதாவது ரொம்ப மோசமாலாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது வைங்களேன்.